ஹாய் வெல்கம் டு ட்ரிப்புள் அண்ட் டபுள் எல் சேனல் பாயசம் நம்மளே எல்லாருக்குமே பிடிக்கும் அதுவும் ரெகுலராக வந்து சவ்வரிசி வச்சு சேமியாக வச்சு செய்கிற பாயசத்தும் பிடிக்கும் இப்போ என்னென்னா இன்றைக்கி ஒரு புதுசாக பாயசம் செய்யலாம் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாக்கிறேங்க இந்த ப ரெசிபி செய்கிறதுக்கு சிறுதானியம் எடுத்துங்க சிறுதானியம் வரகு சாமை கேள் ஏதாவது சிறுதானியங்கள் எடுத்துங்க ஒரு அரை கப் பாசி பருப்பு எடுத்துக்கோங்க இந்த பாயசம் செய்கிறது ரொம்ப ஈஸி ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துக்குங்க ஒரு ஒரு ரெண்டு தடவை கழுவி எடுத்துக்கோங்க தண்ணி சேர்த்துட்டு நல்லா அலசிக்குங்க ஒரு புதுசாக ஒரு பாயசம் இது சிறுதானியம் வச்சு செய்யலாம் பீட்ரூட் வந்து நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க அதை இந்த மா இந்த விதத்தில் செஞ்சால் சாப்பிட வைக்கலாம் பொறிச்சு கொடுத்தாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க பாயசமாக செஞ்சு கொடுத்தாங்கன்னா சாப்பிடுவாங்க பெரியவங்க இருந்து சின்னவங்க வரை யாரெல்லாம் பீட்ரூட் அவாய்ட் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் கல்வி தண்ணியை ஏற்றுருங்க ரொம்ப ஹெல்தியானது இது வந்து வெயிட் லாஸ்க்கும் யூஸ் ஆகுது மில்லட் சாப்பிடையில் வெயிட் லாஸ் ஆகும் இன்னொரு தடவை தண்ணி சேர்த்து கழுவி கழுவிடுங்க கழுவிட்டு ஒரு ப்ரெஷர் குக்கரை எடுத்துங்க ப்ரெஷர் குக்கரில் கழுவி வச்சு அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்குங்க சேர்த்துட்டு ஒரு மூணு கப் தண்ணி சேர்த்துக்குங்க ரெண்டு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்குங்க கேஸ் ஆன் பண்ணுங்கள் ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு மூடி போட்டு வச்சுருங்க ஒரு அஞ்சு விசில் வர்ற வரை வேக வைங்க அதுக்கு இல்லை நம்ம வந்து அது பாயசம் செய்கிறதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாம் தேங்காய் பால் வந்து ஒரு கப் திக்கான பால் வர்ற அளவுக்கு எடுத்துக்கோங்க அதுக்கு தேங்காய் தேங்காய் வந்து தோலோடே போட்டு செய்யுங்க ஓட மட்டும் எடுத்துட்டு தேங்காயை நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க ஏதாவது புதுசாக ட்ரை பண்ணலான்னு தான் இந்த பாயசம் ட்ரை பண்ணேன் இது என் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே பிடிச்சி பிடிச்சிருந்துச்சி தேங்காய் திருகியும் எடுத்துக்கங்க பால் எடுக்கிறதுக்கு தான் நான் சொல்கிறேன் தேங்காய் திருகியும் எடுத்துக்கலாம் இல்லை பொடி பொடியாக நறுக்கி அதை மிக்சி ஜாரில் அரைச்சி கூட பால் எடுத்துக்கலாம் ஒரு கப் திக்கான பால் எடுக்கிறதுக்காக இந்த மெத்தட் சொல்கிறேன் ஒரு மிக்ஸர் ஜார் எடுத்துக்கோங்க நறுக்கி வச்சு தேங்காய் சேர்த்துக்கங்க கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைங்க அரைச்சி அதை வடிகட்டி பால் எடுத்துக்கோங்க கொஞ்சம் தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க நல்லா பால் பிணிஞ்சு எடுத்துக்கோங்க தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு இப்போ அஞ்சு விசில் வர வர வேக வச்சு வேக வச்சாச்சு முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க முந்திரி பருப்பு பத்துலேருந்து இருபது எடுத்துக்கோங்க பாதி பாதியை நறுக்கிக்குங்க உங்களுக்கு தேவைக்கேற்றப்பில் அது முந்திரி பருப்பை நறுக்கிக்குங்க ஒரு கடாயை எடுத்துக்கோங்க கடாயை சூட் பண்ணுங்கள் சூட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நை சேர்த்துக்குங்க நல்லா வரை வெயிட் பண்ணுங்கள் உருனுங்க பிறகு உடச்சி வச்சுருந்தேன் பருப்பை சேர்த்துக்குங்க மிதமான சூட்டில் லைட் ப்ரவுன் வர்ற வரை இதை வ வறுங்க தீஞ்சிராமல் பார்த்துக்குங்க நல்லா கிறிஸ்பியானோன்னு வேறு பா ப்ளேட்டில் மாற்றிக்கோங்க அதுலேயே வச்சிங்கன்னா தீஞ்சிரும் அதே கடாயில் கிஸ்மிஸ் சேர்த்துக்குங்க கிஸ்மிஸ் வந்து அதையும் மிதமான சூட்டில் வருங்க நல்லா உப்பி வர அளவுக்கு வ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க இதையும் அப்படியே சூடான கடாயில் வைக்காதீங்க பீட்ரூட்டை நல்லா துளசின் எடுத்துக்குங்க நல்லா ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட்டாகவே எடுத்துக்கோங்க பீட்ரூட்டு பீட்ரூட் வேறு நறுக்கிருங்க பீட்ரூட் வந்து திருகியும் எடுத்துக்கலாம் இல்லை மிக்சர் ஜாரில் அரைச்சும் எடுத்துக்கலாம் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்திங்கன்னா பாயசத்தில் நல்லா மிக்ஸ் ஆகிரும் நான் சந்தோஷமாக சாப்பிடுவாங்க ஒரு கேரட் எடுத்துக்கோங்க கேரட் தோல் சீடி எடுத்துக்கோங்க துருவி திருவிக்குங்க சின்ன எல்லாத்துலையும் சின்ன ஓட்டை உள்ள இதெல்லாம் திருவுங்க இதை நீங்கள் அரைச்சும் எடுத்துக்கலாம் வேக வச்ச பாசி பாசி பருப்பும் அரிசி ரெடி ஆயிடுச்சு இப்போ திக்கான தேங்காய்ப்பாலையை எடுத்து வச்சதை சேர்த்துக்குங்க வறுத்து வச்சி திராட்சை சேர்த்துக்கங்க வறுத்து வச்ச முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க ஏலக்காய் அஞ்சு சேர்த்துக்குங்க நல்லா நு நுணுக்கிட்டு போடுங்க ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்குங்க நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள் நல்லா கடைங்க பருப்பு வந்து நல்லா நல்லா கூழ் மாதிரிக்கில் ஆகிருக்கணும் அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் பா பாத்திரம் எடுத்துக்கோங்க பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கங்க நெய் மெல்ட் ஆகுற வரை வெயிட் பண்ணுங்கள் அதுக்கடுத்து கொஞ்சம் கேரட் சேர்த்துக்குங்க திரும்பி வச்ச கேரட் சேர்த்துக்கங்க திரு வச்ச பீட்ரூட் சேர்த்துக்கங்க நல்லா பச்சை வாசனை போடுற வரை வறுத்தெடுங்க நல்லா வதக்குங்க வேக வச்ச பாயசம் மிக்ஸை வந்து சேர்த்துக்குங்க சேர்த்துட்டு வெள்ளம் வந்து கரையிற வர இது நல்லா குக் பண்ணுங்க சூப்பரான டேஸ்டியான ஹெல்தியான ஒரு பாயசம் ரெடி ஆயிடுச்சு இது மிதமான சூட்டில் சர்வ் பண்ணுங்கள் ரெசிபி கண்டிப்பாக பிடிக்கும்னு நான் நம்புகிறேன் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒயின் கமெண்ட் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மீண்டும் ஒரு புதிய ரெசிபியுடன் சந்திப்போம் தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து என் ஆஃப் த வீடியோவில் கொடுத்துருக்கேன் பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் திரும்ப சந்திப்போம் மீண்டும் சந்திப்போம் பாய்